ஏமல மேலே போறேன்னு இழுக்கானா? இல்லையே. அது மட்டும் இல்லை, எல்லா நடிகனும் முதலமைச்சர் ஆயிடுவாங்க தானே. ஆமா, தனுஷும் முதலமைச்சருங்க, தலைவனும் முதல தலைவாவா அவன் விஜய் அவன் முதலமைச்சர், விஜய் முதலமைச்சருங்க, அந்த கருணாசும் முதலமைச்சர் ஆயிடுவாங்க தானே. ஏண்டா காமராஜர்லாம் ராஜாஜிலாம் இருந்த இடத்துல உங்களெல்லாம் வச்சு பார்க்குற அளவுக்கு நாங்கள் கேவலமாக போயிட்டோமாடா, ஏன்டா அப்படிலாம் படுத்துருக்கீங்களே? அவன் முதலமைச்சர் இவன் முதலமைச்சர். ஒன்று தெரியுங்க, தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் நல்லவங்க தான் அந்த நாட்டில், கெட்டவங்க கிடையாது. நம்மளாம் நல்லவங்க. ஒரு அஞ்சு சதவீதம் அயோக்கியன், அதையும் பூரா ஃப்ளெக்ஸில் போயிருக்கானே. அதனால இவனை என்ன ஃப்ளெக்ஸில் போட்டோன்னு எனக்கு பதறிட்டு, ஆஹா நம்மளை அந்த லிஸ்ட்டில் சேர்த்துட்டானோ போல தெரியுது. ஃப்ளெக்ஸு எவ்வளோ பெருசு வைக்கான், வள்ளலே வருகங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? கொள்ளக்காரனே. இன்னொன்று சொல்லிட்டா குட்டி, பழனி பாரதி இங்கே ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டான், இந்த கல்வி நிலையங்களை பற்றி அவரோ கவிதை சொல்லுங்களேன். நான் விளையாட்டா சிரி நான் ஃபோனில் சொல்லிடுவேன், கவிதையெல்லாம் நமக்கு அது பயிற்சி. என்ன மருத்துவரார் உங்கள்கிட்ட உங்களுக்கு நேற்று கவிதை உடனே பதில் அனுப்பிச்சோம்ல, என்ன சொன்னேன்? கொள்ளையடிக்கும் கல்வி நிலையங்களின் கூரைகளில் எல்லாம் கைகளை விரித்தபடி இயேசுநாதர், எனக்கொன்றும் சம்பந்தம் இல்லை என்று. அவர் என்ன சொல்றாரு? கீழே நடக்கிறதுக்கும் எனக்கு சம்பந்தம் கிடையாடா, அந்த பயிர் என்ன மேலே விட்டுருக்கான்னு. கல்வியை இலவசமாக கொடுத்தான் எங்கள் தலைவன் காமராஜ். துரைமுருகன் மந்திரி, திமுக மந்திரி சொன்னார், நான் இன்னைக்கு மந்திரியா இருக்கேன், எம்ஏபிஎல் படிச்சிருக்கேன்னா காமராஜ் காரணம், எஸ்எஸ்எல்சி வரை இலவச கல்வி இல்லைன்னு நான் படிச்சிருக்க மாட்டேன். அவர் இந்த காமராஜர்லாம் மறக்கவே கூடாது. காமராஜருடைய பிறந்த நாளுக்காக மூணு சினிமா போடுறானே டிவியில். காமராஜ் மேலே என்ன பற்று அவனுக்கு? இந்த தொலைக்காட்சியெல்லாம் பாருங்க, நான் வேண்டாங்களம்மா, ரொம்ப பார்க்காங்க. நாதஸ்வரத்தில் ஆரம்பிச்சு அதில் அந்த பரமு தங்கச்சி அந்த குடியார பேர் திருட்டு பைய கூட வாழ மாட்டாங்க. அவ அம்மா எப்படியாவது வாழணுங்கால. அந்த திருமுருகனை கொன்னான்னா அந்த டைரக்டரை, ஏல ஒரு பொம்பளை பிள்ளை குடியாரன் கூட திருடம் கூட வாழ மாட்டேன்னு சொன்னால் அந்த பிள்ளைய ஆதரிச்சு நீ வாழாதேன்னு சொன்னா பெத்ததாய் வாழணுங்க எப்படியாவது. ஏன்ட்ட ஒருத்தன் கேட்டான், அண்ணாச்சி சீரியலும் பார்ப்பேன், பார்த்தா தானே உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கலாடா, உங்களுக்காக தான் நானும் சீரியலை உட்காந்து. பெண்கள்கிட்ட வெளிப்படையாக கேட்க, எந்த தொடர்லையாது பெண்களை மரியாதையாக காப்பாற்றலாம். அக்கா வாழ்க்கையை தங்கச்சி கெடுக்கா, தங்கச்சி வாழ்க்கை அக்கா கெடுக்கா, மாமியாரை கொல்ல மருமக முயற்சி பண்ணா, மருமகளை கொல்ல பூரா பெண்களை தப்பாக தான் காட்டுறான். அவ்வளோ பொம்பளை உட்காந்து பார்க்காள. அப்போ எல்லாத்துக்கும் இதெல்லாம் செய்யணும்னு நினப்பு இருக்கு. அதனால் டிவியில் பார்த்து மகிழ்ச்சியாக இருக்காளுவோ. நம்ம வீட்டில் தான் முடியல, இந்த சீரியல்லையாவது மாமியாரை கொண்டுட்டாள மகிழ்ச்சி தான்ட்டு. இதெல்லாம் உளவியல் ரீதியிலான சங்கடம். நமக்கு மனசுக்குள்ள சங்கடங்கள் கிடைக்காத. குழந்தைகளுக்கு திருக்குறள் வாங்கி நீ இன்னொன்று செய்யணும்ப்பா, திருக்குறள் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு உங்கள் ஊரில் பிள்ளைகளுக்கெல்லாம் கூட திருக்குறள் படிக்க சொல்லு. பாரதியார் புத்தகம் இருபது ரூபாய்க்கு கிடைக்கும், படிக்க சொல்லு. பாரதியார் புத்தகம் கொடுக்கணும். அவன் எவ்வளோ செய்தி சொல்லிட்டு போனான். இந்த நாட்டை எத்தனை சொன்னான்? வெள்ளி பனிமலையின் மீது உழவும், அணி வேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் வந்து.
பரலீசு நெல்லை பிள்ளைக்கு அவன் கடிதம் எழுதுறா, தம்பி தமிழச்சியை தவிர இன்னொரு பெண் அழகாய் இருந்தால் கூட என்னால் பொறுக்க முடியவில்லைங்க. தமிழச்சியை தவிர இன்னொரு பெண் அழகாய் இருப்பதை கூட என்னால் பாரதி சொல்லணும் இல்லையா? பின்னோர் இராவிலே பெண்மை உலகின்ற கண்முன்னே வந்தது கன்னி வடிவம் என்றே சற்றே களி கூர்ந்து சற்றே அருகிற் சென்று பார்க்கையில் அன்னை வடிவமடா, இவள் ஆதி பராசக்தி தேவியடா, இவள் இன்னொரு வேண்டுமடா. பின்பு யாவும் அவன் கவிதையெல்லாம் சொல்ற விதமா சொல்லணும். அச்சமில்லை அச்சமில்லைன்னா எப்படி சொல்லணும்? எங்கள் ஊரில் ஒரு ஐயர் சுதந்திர தினத்துக்கெல்லாம் வந்து அந்த பாட்டு பாடி பாரதியார் அவர் தான் முன்ன முதலே கொண்டிருப்பார்னா எனக்கு சந்தேகம் அவருக்கு மேலே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையேன்னாரு. இல்லை நம்ம கூலிப்படை எவனையாகட்டும் போல இந்த ஐயனை கொல்லுங்களே, இவன் பாரதியார் குடும்பத்துக்கு வேண்டாத ஐயனா இருப்பான் போல தெரியுது. அச்சமில்லை வந்து உச்சி மீது வான் இடிந்து விழுந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அப்படி சொல்லி கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுங்க முதல்ல. எல்லா மொழியும் படிக்கணும் நம்ம பிள்ளைகள், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இதாவதெங்கும் காணும் அமரகவி பாரதி சொன்னான்னா எட்டு மொழி படித்து கற்று துறை போய் எல்லா மொழியும் எழுதுவான் பேசுவான் முடியும் அவனால. அதனால தான் சொன்னா நான் படித்தவங்களை யாம் அறிந்த எல்லா மொழியும் நான் அறிந்திருந்தேன், அதில் தமிழ் ஒன்று தாண்டா. நரசிம்மராவுக்கு பத்து மொழி தெரியும், எழுதுவார் பேசுவார். அந்த நாராயணதத்தி வரைக்கும் முப்பது மொழி தெரியும். நான் கூட டூர் போயிருக்கேன். அதை பற்றி அவனா நரசிம்மராவை பற்றி கவலைப்பட்டானா? அந்த ஆள் இன்னும் சிரிக்கவே மாட்டான்னா. எதை பற்றி இவன் பிரதம மந்திரி அந்த ஆள்கிட்ட கேட்டேன், ஏன் சிரிக்க மாட்டேங்கன்னு. சிரிக்க மாதிரி நாடு இல்லையடா, எங்கே போனாலும் குண்டை வெடிக்கானுவோ, அதான் சால்வப்படும் கூட நான் திரும்பியே பார்க்க மாட்டேங்க. பார்த்தியா நம்மளை ஏதாவது பண்ணிட்டோம்னா. ரொம்ப மகிழ்ச்சி. வசந்துட்டு நான் என் வாழ்க்கையில் முத முதல்ல ஒரு சின்ன பிள்ளை புஸ்தகம் எழுதி ஒத்துக்கிட்டது இவனுக்காக தான். ரொம்ப வெளிப்படையாகவே நான் சொல்லிடுறேன், என்னை கூப்பிட்டா என் பிள்ளை அவளும் என் பிள்ளை தான், இவங்களும் தான் வருத்தப்படக்கூடாது. நான்லாம் வந்தால் மகாத்மா காந்தி மாதிரி தலைமை தாங்காமல் ஆள் இருக்கக்கூடாது, அவர் மட்டும்தான் பேசிட்டு போவார், எனக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. எழுதி வச்சு பேசுறது இல்லையா வர்றது. இன்னொரு இன்னொரு இருபது கவிதை உங்கள் கவிதை சொல்ல வேண்டியது பூரா தடப்பட்டுட்டு வெளிப்படையாக சொல்லிடணும்ல. அப்போ தான் அடுத்த தடவை கூப்பிட்றவனுக்கு யோசனை வரும்ல நம்மளை கூப்பிடும்போது. அது மாதிரி இந்த இலங்கை சகோதரியை பாராட்டுறேன், அந்த வடிவமைப்பு ரொம்ப என்ன அந்த அந்த பொண்ணுனுடைய வடிவமைப்பு நல்லா இருக்கு. நம்மளை மாதிரி அவளும் கருப்பாக இருக்கா, அதனால நம்ம ஒரு செட்டி சேர்த்துக்கணும்ல அப்படிங்கும். அந்த நமக்கு உறவுங்கிறது உறுதியாயிட்டு நம்ம ஆள் தான், அது ஒன்றும் சந்தேகமே. அது மாதிரி இந்த ஃபேர் அண்ட் லவ்லிலாம் போடாதீங்கம்மா. ஆமாம், இல்லை அதுக்கு ஃபேர் அண்ட் லவ்லி மேலே இதுவரை ரெண்டரை லட்சம் வழக்கு இந்தியாவில் நடந்திருக்கு. கடைசியாக நான் ஒன்று சொல்லி முடிக்கட்டுமாம்மா? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க பாருங்கள் எல்லாரும். இவ்வளோ நேரம் சிரிச்சிங்கல்ல, இதை வீட்லேயும் சிரிங்களேன். வீட்டுக்குள்ளே போனோன்னு அவன் அதுக்கு மேலே குரங்கு மாதிரி வரான். ஏன் அங்கே சிரிச்சிட்டு இருந்தேல்ல, அது உன் துன்பம் தாங்காம தானே அங்கே போய் சிரித்தேன். அது சொல்லப்படாது. பொண்டாட்டி அவள் தான். இப்போ இப்போ மாதிரி இதெல்லாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது. எங்கள் காலத்துலாம் காதலிக்க முடியுமா மருதுறாரு? நம்ம கல்யாணம்லாம் எப்படி நடந்தது? மணவடையில் தாலி கட்டும்போது தானே அவளை பார்த்தோம். அப்படி தானே பல பேர் மாட்டிக்கிட்டோம் எங்கள் காலத்தில். எப்படி மாட்டினோம்னு எங்களுக்கு எங்கள் அப்பா அம்மா பொண்ணு பார்த்தாங்க, கொண்டு மேடையில் வச்சாங்க. கெட்டுனா அப்படி கெட்டின அப்புறம் தான் ஓ இதான விஷயம் அப்படின்னு வாழ்ந்துட்டு தானே இருக்கோம்மா. அன்பாருங்க, அன்பின் வழி எது? வள்ளுவர் சொன்னார், ஒருத்தன் உயிரோடு இருக்கான்னு நான் எதை வச்சு நிரூபிப்பேங்கிறார் வள்ளுவர். அவன் அன்பா இருந்தா தான் அவன் உயிரோடு இருக்கான்னு அர்த்தம். எங்க அப்பா எப்படி சொன்னா பார்த்தீங்களா வள்ளுவன், அன்பா இருந்தா தாண்டா அவன் உயிரோடு இருக்கான், இல்லைன்னா என்புதோல் பொறுத்த உடம்புங்கிற, அது வெறும் உடம்பு. நான் உலகம் பூரா போறேன் எல்லாம் இந்த இவன் எதுக்கு ஏன்டா அன்பானா அந்த பிள்ளை? உண்மையில எனக்கு இவன் ஒரு பெரிய ஆச்சரியம், பெரிய ஆச்சரியம். இத்தனை நல்ல பண்புகளோடும் ஒழுக்கத்தோடும் ஒரு இளைஞன் இந்த காலத்தில் இருக்கிறான் என்று எனக்கு முதல் முதல் தன்னை நிரூபித்துக் கொண்டவன் இவன் ஒருத்தன் தான். அப்பா அம்மா மேல பாசம், எல்லார் மேலேயும் பாசம், அவன் மேல அவனுக்கு ஆயிரம் பாசம், அவன் புள்ள மேல ஆயிரம் பாசம். மிரண்டுட்டேன். சிகரெட்டை என் மகளுக்காக விட்டேன்னு ஒரு தகப்பன் சொல்லியிருந்தானா எனக்கு தெரிஞ்ச அனிமா இந்தியாவில் இவன் ஒருத்தனா தான் இருக்கும். என் பிள்ளைக்காக நான் சிகரெட் விட்டேன் ஐயா. முத்தம் கொடுக்க போனா அவன் முகத்தை என்ன சிந்தனை அது? நல்லா இருக்கும். இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு மாமாக்கு. என்ன மாமான்னு ஒத்துக்கிடுவியா? ரொம்ப கருப்பாக இருக்கான் மாமா வேண்டான்றாது, அது வேற. என்ன பண்ண, எனக்கு தான் அவன் பையனாக இருக்கான், அதனால என்ன மாமான்னு மகிழ்ச்சியாக இருங்கப்பா. எல்லாரும் உங்ககிட்ட எல்லாம் கேட்கமா, மகிழ்ச்சியாக இருங்க. வீட்டுக்காரர்கிட்ட அன்பா இருங்க. ஆம்பளைட்ட சொல்லேன் ஐயா, பொம்பளைய தோளில் சாச்சிக்கிடுங்க ஐயா. என் கண்ணுன்னு சொல்லேன், பொய் தான். ஒரு மாதம் சொல்லிட்டேன்னா பழக்கமாயிரும். அப்புறம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்கள்கிட்ட சொன்னேன், என் அன்பா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டே இருங்க, அது அப்புறம் பழக்கமாயிட்டு வைங்க, சரியா போயிடும். சண்டை போட்டுக்கிட்டே எப்போ பார்த்தாலும் எவ்வளோ பாரு, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காவ. ஆ ஒரு டீமே வச்சுருக்கா. நம்மளோட சரி கட்டினா தான் நம்ம தேர்தல் நிற்கும் ஒரு மூணு ஓட்டு நமக்கு உண்டு கட்டாயம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ விவரமாயிட்டான்னா நமக்கு ஓட்டு போட மாட்டான், அது வேற. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இவன் நிறைய எழுதணும். வசந்த் நன்றி சொல்லுவான்ல, நன்றி சார். நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சி. அவங்களெல்லாம் நான் முதல்ல பேச சொல்ல, நான் போகணும், ஓய்வு எடுக்கணும். காலையிலேருந்து நண்பர்கள் வந்துட்டே இருந்தாங்க. ரொம்ப நன்றிடா உனக்கு. ஒரே ஒரு விஷயம் அதான் திரும்ப வந்திருக்கவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், பொண்டாட்டி அடித்தா சுகம், அதெல்லாம் பட்டா தாண்டா தெரியும், அதெல்லாம் சுவைக்க தெரியல ஒருத்தனுக்கும். ஓங்கி ஒரு அடி விட்டான்னா ஒன்றும் சொல்லக்கூடாது, பட்டுக்கணும். ரொம்ப நாளும் நினச்சி விடா அடிக்கணும்னு, நல்லா இருந்துன்னு சொல்லிடுறேன். அவளுக்கே அது அப்போ ஒரு வெக்கம் வரும்பார் அவளுக்கு. நீ வாழ்நாள்லேயே அவளை அப்படி வெக்கமாக பார்த்துருக்க மாட்டேன். என்ன வாழ்க்கையை ரசிக்க தெரியாமல் இருக்கானுடைய.
சிவாஜியை படு சிவாஜி படங்கள்லாம் பார்த்தா தான் தெரியும் என்ன மருதுறாரு. இந்த இந்த பின்னால் அந்த இந்த கழுத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் வர தெரியுமா சிவாஜி கணேசன். எல்லாம் பண்ணுங்க ஐயா. இதை சொல்லிக் கொடுக்க நான் திருநெல்வேலிலேருந்து வரணுமா? என் பிள்ளை வேற செலவழிக்கணுமா? கொஞ்சுங்க ஐயா பொண்டாட்டிய. பெண்கள்ட்டையும் சொல்கிறேன், ஆம்பளை கொஞ்சுங்க, எங்கம்மா போவான்? நீங்களும் கொஞ்சம் இறக்கப்படணும். நீங்கள் இளவு இறக்கப்படாதனால பஸ்ஸில் எவமலையாக கை வச்சுட்டு அடி வாங்குதானு அது அது இன்னொன்று சொல்லட்டுமா, நாற்பது வயசுக்கு மேலே தான் ரொம்ப ஆம்பளைக்கு பொம்பளையை தேடும். அவளுக்கு அவனுக்கு தேவை. அப்போ கொஞ்சிருங்க. நான் மதுரையில் ஒரு இந்த இது ஈவிடிசிங்க ஒரு விழா தினமெல்லாம் நடத்தினா, அதில் ஒரு பெண் போலீஸ் அதிகாரி, ஆட்டோ ஓட்டுற பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் என்ன சொல்ல தெரியுமா, சின்ன பையங்க கிட்ட சேட்டையே பண்ண மாட்டேங்காயா, நாற்பது வயசுக்கு மேலே தான் சேட்டை பண்ணதான்னா. அதை தான் நம்ம கிழவனுக்கு அந்த காலத்தில் நாற்பது வயசில் நாய் குணம்னா அதை தான் அவன் சொல்கிறான். காதல் பண்ணுங்க ஐயா, ஒன்றும் தப்பே கிடையாது. நம்ம வீட்டில் பண்ணணும். அந்த இளவையும் சொன்னேன், அந்த எல்லா தாய்மார்களும் அவர்கள் குழந்தைகளுக்கு அவர்களே பால் கொடுக்க வேண்டும் பிரதம மந்திரி சொன்ன மாதிரி நானும் சொல்ல வேண்டியிருக்கு. மகிழ்ச்சியா இருங்க. நான் உங்களை பார்த்தா மகிழ்ச்சியா பார்க்க நினைக்கிறேன், நிச்சயம் செத்து போயிடுவோம். அதையும் நினைவில் வச்சுக்கிடுங்க. அப்போ வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துடணும்ல. என்ன மருதுரா, நம்மளாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நமக்கு ஏதாவது கவலை இருக்கா? எங்கள் வீட்டுக்காரங்களாம் எங்கள் எங்களை பார்த்து அவங்களுக்கு, ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்களாம் எங்களை ரொம்ப ரசிப்பாங்க. இப்படி ஒரு லூசு கிடைக்கவே கிடைக்காது யாருக்கும்னு சொல்றாளவா. ஆம்பளைகிட்ட சொன்னேன், லூசுன்னு சொன்னான்னா அது டாக்டர் பட்டம் மாதிரியா? பொண்டாட்டி சொன்னான்னா, பொண்டாட்டி உங்களை தினசரி லூசு பட்டம்னு சொன்னா என்ன, நீங்கள் நூறு டாக்டர் பட்டம் வாங்கிட்டேன்னு அர்த்தம். கொஞ்சங்க பெண்கள்ட்டையும் சொல்கிறேன், செல்லமா அப்படி அப்படி தட்டு தட்டேன், புரியுதா? வெளியில போயிட்டு வந்தான்னா முந்தானை வச்சு நல்ல முகத்தை தொடச்சி விடுங்க பெண்கள். துண்டு கிண்டு வச்சு துடைக்கக்கூடாது. இந்த முந்தானை வச்சு பக்கத்தில் போய் நெருங்கி துடைச்சேன்னு வைங்க, அப்புறம் நீங்கள் நாயே வளர்க்க வேண்டாம், அந்த நாயே எல்லாம் செய்யும். அதே பேப்பர் வாங்கிட்டு வரும், அதே காப்பி வாங்கி சந்தோஷம்.